வெற்றி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இலங்கையை உலுக்கிய சம்பவம் ஒன்று, அதாவது குருநாகல் மெல்சிறிபுர கேபிள் கார் விபத்து பற்றி நாங்கள் பார்க்க போறோம். குருநாகல் மெல்சிறிபுரம் கேபிள் கார் விபத்தில் 7 பௌத்த பிக்குகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் உயிரிழந்த சம்பவம். இது மட்டுமல்லாமல் அந்த 7 பேர் உயிரிழந்தவர்களில் 3 பேர் வெளிநாட்டினர், இந்தியா, ரஷ்யா மற்றும் ரோமானியாவை சேர்ந்தவர்கள் என்பதாலே இது சர்வதேச அளவில் கவலையை எழுப்பியது. இந்த விபத்து எப்படி நடந்தது, எதனால், அதன் விளைவுகள் என்ன, என்ன செய்யப்பட வேண்டும் என்ற அனைத்தையும் நாமும் விரிவாக பார்க்க போகின்றோம். குருநாகலை மெல்சிறிபுர நா உயன பகுதியில் கொழும்பு அருகே ஒரு புகழ்பெற்ற பௌத்த விகாரி மற்றும் சுற்றுலா தலம். இங்கே நிறைய பௌத்த பிக்குகள் தங்குவார்கள். இது சுற்றுலா பயணிகளுக்கும் பிரபலமாக இடமான காணப்படுகிறது. அதற்கு அருகே ஒரு கேபிள் கார் சேவை இருந்தது. இது பயணிகளை உச்சி இடத்திற்கு கொண்டு செல்வதற்காக இருந்தது. ஆனால் அந்த கேபிள் காரில் அசாமானியமான ஒரு விபத்து நிகழ்ந்தது. ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக காரில் 7 பேர் கீழே விழுந்துள்ளார்கள். இதனால் 7 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து நடந்த பிறகு சம்பவம் இடத்திற்கு அவசர மருத்துவ உதவி வந்தாலும் பலர் உயிரிழந்துள்ளனர். அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் பௌத்த சமய மக்கள் என்ற காரணத்தினால் இது சமய சமுதாயத்திற்கும் சுற்றுலாத்துறைக்கும் பெரும் அதிர்ச்சியாக மாறியுள்ளது. இப்போது இந்த குருநாகலை மெல்சிறிபுர நாவுயன என்ற இடம் பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ளுவோம். குருநாகலை மெல்சிறிபுர நாவுயன என்பது கொழும்பிற்கு நெருக்கமான ஒரு பௌத்த மடமாகும். இது மிகவும் பிரபலமான சுற்றுலா தலமாக காணப்படுகின்றது. இங்கு பல பௌத்த பிக்குகள் தங்குவார்கள் மற்றும் ஆன்மீக பயணிகள் வருவார்கள். மேலும் சுற்றுலா பயணிகளும் இந்த அழகான இடத்தை ரசிக்க வருகின்றார்கள். இந்த இடத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் சிறப்பாக இருக்க வேண்டும். இது தொடர்பான விபத்து வந்தால் பெரும் பாதிப்பு ஏற்படும். இந்த விபத்தை காரணமாக கொண்டு சில முக்கிய அம்சங்களை ஆராய்ந்து பார்க்க போகின்றோம். முதலில் கேபிள் கார்களின் பராமரிப்பு மிக முக்கியமானது. தொழில்நுட்ப பிழைகள் அல்லது தவறான பராமரிப்பு காரணமாக கேபிள் காரின் இயந்திரங்கள் செயலிழக்கலாம். அதே நேரத்தில் பாதுகாப்பு முறைகள் சரியான அமுல்படவில்லை என்றால் இது ஒரு விபத்து ஏற்படும் அபாயமாகும். இந்த விபத்திற்கு முன்னர் உலகில் சில இடங்களில் இப்படித்தான் கேபிள் கார் விபத்துகள் நடந்துள்ளன. ஆனால் இத்தகைய சாதனங்களும் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பில் உயர்ந்த தரத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்பது அவசியம். இதற்கு மேலும் பயணிகளின் விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு விதிகளும் பின்பற்ற வேண்டும். இந்த விபத்தின் விளைவுகள் பெருமளவில் உள்ளன. முதலில் உயிரிழந்தவர்கள் குடும்பங்களுக்கு மிகப்பெரிய துயரம் ஏற்பட்டுள்ளது. பௌத்த சமயத்திற்கு இது ஒரு பெரும் இழப்பாக காணப்படுகின்றது. மேலும் வெளிநாட்டில் இருந்து வந்து 3 பேர் உயிரிழந்துள்ளதால் அது சர்வதேச ரீதியில் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் சுற்றுலாத்துறை மீது நம்பிக்கை குறையும் அபாயமும் உள்ளது. அதே சமயம் அரசாங்கம் மற்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் இந்த விபத்திற்கு பிறகு பாதுகாப்பு விதிகளை இன்னும் கடுமையாக செயல்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் பார்க்கும் விஷயம், எதிர்காலத்தில் இத்தகைய விபத்துக்களை நடக்காமல் என்ன செய்ய வேண்டும் என்று. முதலில் கேபிள் கார்களின் பராமரிப்பு முறைகளை தினசரி ஆய்வு செய்து சரிபார்க்க வேண்டும். பாதுகாப்பு முறைகள் கடுமையாக கையாளப்பட வேண்டும். மேலும் பயணிகள் பாதுகாப்பு விதிகளை பின்பற்ற வேண்டும் என்பதை அதிகாரிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இதேபோல் சுற்றுலாத்துறை மற்றும் அரசாங்கம் இணைந்து சுற்றுலா இடங்களில் பாதுகாப்பு நெறிமுறைகளை மேம்படுத்த திட்டங்களை உருவாக்க வேண்டும். பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இப்படியான இடங்களுக்கு செல்லும் பொழுது பாதுகாப்பு விதிகளை கடைபிடிக்க வேண்டும். உதாரணமாக பயணிகளுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட வேண்டும். பாதுகாப்பு விதிகள் மீறப்பட்டால் அதனால் ஏற்படும் அபாயத்தை கவனிக்க வேண்டும். இத்தகைய விபத்துக்கள் மனித உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதையும் நினைவில் வைக்க வேண்டும். ஆகவே பொதுமக்களாகிய நாங்களும் சுற்றுலா பயணிகளும் இவ்வாறான இடங்களுக்கு செல்லும் பொழுது பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை மிகவும் அவதானத்துடனும் பாதுகாப்புடனும் செயற்பட வேண்டும்.